காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, சும்மா தான் கொஞ்சம் என்ன பேசலாமே நான் வேறு இல்லை. அதாவது நம்ம இப்போ ரெஸ்ட் ரூம்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? இப்போ வந்து எங்கே எங்கேப்பா அவர் காணோம், டேடி எங்கே, டேடி restroom ரூம் போயிருக்காரு, இல்லை தம்பி restroom ரூம், ஏதோ அப்படி தான் சொல்கிறாங்க. ரெஸ்ட் ரூம்னு ரெஸ்ட் ரூம்னால் என்னங்க அர்த்தம்? அந்த ரெஸ்ட் ரூமுக்கு அதுக்கு முன்னே இருந்த பேர் toilet, அதுக்கு முன்னே இருந்த பேர் கக்கூசுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னே இருந்த பேர் பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிய வாய்ப்பில்லை, கிராமத்து சைடெலாம் இருக்கும். இப்போ அப்பா எங்கப்பா அப்படின்னு யாருன்னா கேட்டால், அப்பா கொல்லைக்கு போ கொல்லைக்கு போயிருக்காருமா. கொல்லைக்கு போனால் உடனே நம்ம ஏன்டா கேட்டோம் அப்படின்னு கிடையாது. வீட்டுக்கு பின்னாடி அங்கெல்லாம் toilet வசதி கிடையாது. அப்போல்லாம் வீட்டுக்கு பின்னாடி கொல்லை கொல்லைப்புறம்னு ஒன்று இருக்கும், ஒரு கிரவுண்டு மாதிரி வயக்காடு, அதுதான் கொல்லைக்கு போயிடும்னு சொல்லலாம். அதை நம்ம வந்து வேறு மாதிரியா ரொம்ப தவிர்க்கக்கூடிய விஷயமா நல்ல வார்த்தை இல்லாத மாதிரி அதை அதை அவாய்ட் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது கல்யாண பந்தியில் உக்காந்துருக்கோம், இல்லை ஒரு ஹோட்டலில் உட்காந்துருக்கோம்னு வைங்களேன், ஏய் எங்கடா அப்பா எங்கடா கக்கூஸ் போயிடறான்னு சொன்னால் வச்சுக்கோ, பக்கத்தில் ஒரு முகம் நம்ம முகம் எல்லா முகம் ஒரு மாதிரி சிங்க் ஆகும். என்னடா கக்கூசுன்றது ஏதோ ஒரு வேண்டாத வார்த்தை மாதிரி. அது மாதிரி சொன்னால் சரி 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 ஆ விடு விடு ஆ வேறு என்ன ஏன்பா அவங்க அவர் எங்கே வரலப்பா, அவர் ஏ வருவார்ப்பா உட்காருப்பா, அவர் போயிடாருப்பா, எங்கே போயிடாரு நான் சொல்ல தயங்குவாங்க. அதே அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஸ்டைலிஷ் ஆகிட்டு toilet night எங்கே போயிடாருப்பா அப்பான்னு கேட்டால் toilet போயிடார் அங்கிள் வந்துடுவாங்க, டாய்லெட்டில் இருக்கார், பாத்ரூமில் இருக்கார் அப்படின்னா. டாய்லெட்டோட கொஞ்சம் அழகான வார்த்தை பாத்ரூம் அப்படின்வாங்க. பாத்ரூம் சட்டுன்னு வரானால toilet போயிடாருன்னா அப்படி ஓகேன்னு விட்ருவான். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒரு கல்யாண பந்திலே ஒரு நூறு பேர் உட்காந்து சாப்பிட்றோம், இல்லை ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றோன்னு ஏய் எங்கேப்பா அவர் எங்கே வரலையாண்ணா, அவர் restroom ரூம் போயிருக்கார், ஓ restroom ரூம் போயிருக்கார் அப்படின்னா. இவரை பார்த்து இன்னொருத்தன் என்னப்பா அவர் வரல, என்ன அவர் restroom ரூம் போயிருக்காங்களாம். அது ஒரு கௌரவமான வார்த்தை ஆகிடுச்சு. எல்லாத்துக்கும் மீனிங் ஒன்று தாங்க. ரெஸ்ட் ரூம்ன்றது toilet, toilet வந்து கக்கூசு, கக்கூசு வந்து கொல்லைப்புறம். இதுதான். அதாவது நம்மளுக்கு சில நேரத்தில் என்ன பேசுகிறோம் தமிழே நம்மளுக்கு வரமாட்டேங்குது. அதாவது நம்ம ஈஸியாக தமிழை வந்து இன்னொருத்தர் மேலே பழி போடுறது நம்ம ஒன்றா இருக்கோம், நம்ம தான். எப்படின்னா இப்போ ஒரு என்னப்பா ஒரு காலில் வர செருப்பு என்னாச்சு அப்படின்னு கேட்குறோம் வைங்களேன். செருப்பை வந்து கரெக்ட் சைஸில் வாங்க வேண்டியது நம்ம வேலை, அது கரெக்டாக இருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு போட வேண்டியது நம்ம வேலை. இவன் என்ன போனான் கப்புன்னு செருப்பு அறுந்துருச்சுப்பா அப்படின்னா, செருப்பு அறுந்துருச்சா நீ பார்த்து வாங்கல அது அறுந்துருச்சு. அதேமாதிரி என்ன அந்த காலில் க ஒரு மாதிரி கடிச்சிருக்கேன்னா செருப்பு கடிச்சிச்சுன்னுவான். இவன் சின்ன சைஸ் வாங்கிட்டான், செருப்பு கடிச்சிச்சு. பேண்ட்டு என்ன பேண்ட்டு சின்னதாகிடுச்சுப்பா என்ன, சரி என்ன கையில் காயம் அடிபட்டிருக்கு, அது பைக்கில் வரும்போது வண்டியிலேருந்து விழுந்துட்டேன், சும்மா வண்டி இவரை தள்ளி விட்டா மாதிரியும் இவர் விழுந்துட்டா மாதிரியும் சொல்லுவார். அதே மாதிரி சில இடத்துல ரொம்ப இக்கட்டான நேரம். நம்மளுக்கு வந்து நேச்சுரலாக நம்மளுக்கு நடக்கிறது தான். டெய்லியே நம்ம சந்திப்போம். ஆனால் ஒரு தேட்டருக்கு போகிறோம் படம் பார்க்குறதுன்னு வைங்களேன், நல்லா தெரியும் தேட்டருக்கு நம்ம படம் போ பார்க்க போயிருக்கோம். அந்த இன்ட்ரோவில் ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்குறது வெளியே வரோம். இங்கே ஒரு பாப்கார்ன் வைங்க, நமக்கு அதான் முடியும். அதுவே இப்போ ஐநூறுரூவா கிட்ட ஆயிடுச்சு. அது நூறுரூவாலேருந்து ஆகுதுன்னு வைங்களேன். அது வாங்க வரேன்னு இது திடீர்னு இரநூறு பார்க்கலாம். என்ன வந்து எங்கே வந்திருக்க? சினிமாவுக்கு தான். பின்ன நான் இது என்ன தேட்டருக்குள்ளே என்ன வாங்கின்னு வந்துடுறேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அது மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் இவன் மருந்து வாங்கின்னு வருவான். இன்னொருத்தன் கையில் இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ஸ்லிப்பு அந்த பிளாஸ்டிக்லாம் ஒத்து ஒட்டின்னு போவான். அவனை பார்த்து நான் சௌக்கியமா? ஆ நல்லா இருக்கேன். நீ? ஆ நான் நல்லா இருக்கேன். இவர் கையில் ம டேப்லெட்டோடு இருப்பார். அது மாதிரி அதே மாதிரி ஃபோன் வந்து இப்போ எல்லாமே லேண்ட்லைன்லாம் கிடையாது இல்லையா, எல்லாம் செல்ஃபோன் தான். பேசிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிட போகுது. ஆ ஓகே வச்சுட்டுமா அப்படின்பான். எப்படி ஃபோனை வச்சிடறான். ஆ ஓகே. இதை மாதிரி சில நமக்கு தெரிஞ்சே சில இதெல்லாம் பண்ணுறோம். இது அப்படி நடைமுறையாக போகுது. சர்ட்டு சி சின்னதாயிடுச்சு, பேண்ட்டு சின்னதாயிடுச்சு, இதெல்லாம் நம்ம நேச்சுரலாக பண்ணுறது தான். அது இதுதாங்க விஷயம். அதாவது ஒரு டாய்லெட்டை ரெஸ்ட் ரூம் ஆக்கலாம். ரெஸ்ட் ரூம்னா என்னங்க அர்த்தம்? இப்போ ஒரு வீட்டில் எங்கே எங்கேப்பா இது அப்பான்னே சொல்லுவோம், அதுதான் நல்லது. எங்கேப்பா டேடி எங்கே? அவர் ரெஸ்ட் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட்டு எடுக்கிறாருன்றது அவர் தூங்குறான்னு அர்த்தமா? ரெஸ்ட் ரூம் போயிடறாருன்னா அவர் வேறு வேலைக்கு போயிடறாருன்னு அர்த்தம். இது மாதிரி நம்மளே பிரிச்சு வேண்டியதாக இருக்குது. ஓகே, இது கரெக்டாக கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா குழப்பமான தமிழில் நம்ம மாட்டின்னு முழிக்கிறோம் பார்த்தா வேறு ஒன்று. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ நான் என்னென்னு பேசுவேன், நீங்கள் கேட்டு தான் ஆகணும். Okay, bye.